வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ லஞ்சுக்கு என்ன செய்ய போகிறேன்னா, பருப்பும் கீரையும் போட்டு கடைஞ்சிட்டு அதுக்கு சைட் டிஷ் வந்து கோஸும் பீன்ஸும். பாருங்க, கோஸு பீன்ஸு ரெண்டையும் போட்டு பொரியல் பண்ண போகிறேன். பொரியல் ரொம்பவே நல்லாயிருக்கும். கோஸு கொஞ்சம் தான் இருந்துச்சு, பீன்ஸும் கொஞ்சம் தான் இருந்துச்சு. ரெண்டையும் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு இதை பொரியல் பண்ண போகிறேன். இது எப்படி பண்ணுறேன்றதை ரொம்ப சிம்பிள் தான், சீக்கிரம் பேச்சுலர் கூட பண்ணிடலாம். அருமையான பொரியல், நல்லாயிருக்கும். இந்த பொரியல் எப்படி செய்கிறதுன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். வானொலி காய வச்சுட்டேன். காய வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகா, ஒரு வர மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும், போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ கோஸையும் பீன்ஸும் போட்டுக்கலாம். மூடி வச்சிடலாம், கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ வந்து அந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளும் 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள் வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம். காரம் அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு காஞ்ச மிளகாயும் ஒரு பச்சை மிளகாயும் தான் போட்டிருக்கேன். அது காரம் அவ்வளோ இருக்காது. இந்த மாதிரி போட்டு பொரியல் பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸ்டவ் ஸ்லோவாக வச்சிடலாம். ஸ்லோவாக வச்சுட்டு மூடி வச்சிடலாம். அதிலே தண்ணி, நம்ம கோஸுலேயே தண்ணி இறங்கும். நம்ம உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, இன்னும் தண்ணி இறங்கும். அதனால் தண்ணி ஊற்ற தேவையில்ல. ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுருங்க. நல்லா நின்று வேகும். இப்போ வெந்துடும் கொஞ்ச நேரத்தில். ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி பச்சை மிளகா, இது காஞ்ச மிளகா, பச்சை மிளகா ஒன்று ஒன்று தானே போட்டிருக்கோம். அதுக்கு மேலே நம்ம குழம்பு மிளகா பொடி ஒரு ஸ்பூன் போட்டு பொரியல் பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடுச்சு, நல்லா வெந்துருச்சு, காய் நல்லா வெந்துருச்சு. தேங்காய் பாருங்கள், ஒரு 2 கீ தேங்காய் திருகி வச்சுருக்கேன், அது போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் திறந்தே இருக்கட்டும். இங்கே ஸ்டவ்வு ஸ்லோவாக வச்சிடணும். தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடுச்சு, காயும் வெந்துருச்சு. தேங்காய் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் நேரம் ஸ்லோவாக இருக்கட்டும். பாருங்கள், தண்ணியெல்லாம் கொஞ்சம் கூட இல்லை, தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடுச்சு. பொரியல் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பொரியல் செஞ்சிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாட்டி போட்டோம் பார்த்தீங்களா, எல்லோரும் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தீங்க என்னென்ன போட்டிருக்கேன்ட்டு. அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கோஸும் பீன்ஸு பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பாட்டிக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.